வாழ்வோம் வாழ்விப்போம்.
வாழ்வோம் வாழ்விப்போம். நான் உங்க Sushee. வாழ்க்கையை வடிவமைப்போம் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நாம் இன்றைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு குறை அறிவு. குற்றம் காண்பவர்களும் குறை கூறுபவர்களும் குறை அறிவோடு இருப்பவர்களாகவே இருக்கிறார்கள். ஒருவர் செய்யும் தவறை நாம் சுட்டி காட்டலாமே தவிர குற்றம் குறை சொல்லக்கூடாது. குற்றம் குறை கூறுவதை தவிர்த்தால் நம் வாழ்க்கையில் நாம் நிம்மதியாகவும் நலமாகவும் வாழலாம் என்று இறைவன் ஞானவெளி மெய்பிரான் ஞானசித்தர் அவர்கள் கூறும் அறிவு கருத்தினை அனைவரும் இணைந்து கேட்போம் வாருங்கள். வாழ்வோம் வாழ்விப்போம்.
அன்பிற்குரியவர்களே, வாழ்க்கை பற்றிய சிந்தனையை இதோ நான் இறைவேதம் எப்படி நமக்கு சிந்திக்க வைக்கிறது என்பதை பற்றிய ஒரு கண்ணோட்டத்தில் நாம் இப்பொழுது சென்று கொண்டிருக்கிறோம். அந்த வண்ணம் பார்க்கின்ற பொழுது குறை கூறுபவர்களும் குற்றம் சொல்பவர்களும் குறை அறிவு உடையவர்களாகவே இருக்கிறார்கள் என்கின்றது ஒரு வாதம். நன்றாக சிந்தித்து பாருங்கள், யார் குறை சொல்வார்கள்? நிறை அறிவு உடையவர்களால் நிச்சயமாக குறை சொல்லவே முடியாது. ஏனென்றால் அவர்களுடைய அனுபவமும் அறிவு மேம்பாடும் எதையும் பார்க்கின்ற பொழுது அதை அணைத்து செல்லும். அடுத்தவர்களை இம்சைப்படுத்துவதோ குற்றம் சொல்வதோ தவறு என்றோ சொல்லி அதில் மகிழ்வதற்கு அவர்கள் விரும்புவதில்லை. ஏனென்றால் மண்ணில் குற்றம் என்பது சகஜமாக உள்ளது. வெறும் நல்லது மட்டுமல்ல, கெட்டதும் இந்த மண்ணில் இருக்கிறது. நன்மை தீமை எல்லாமே இரண்டாக இருக்கின்ற காலத்தில் குற்றம் குறை என்கின்ற ஒன்றும் நிறை என்கின்ற ஒன்றும் இயல்பாக இருக்கின்றதுதான். அதில் அவரவர்கள் கர்மாவிற்கு தக்கவாறு குற்றத்தையும் குறையும் செய்கின்றார்கள். எனவே அறிஞர்கள், ஞானிகள், மகான்கள், வாழ்க்கையை அனுபவம் பெற்றவர்கள், சான்றோர்கள் எல்லாம் குற்றத்தை குறை சொல்பவர்களை குறை கூறுவதில்லை, அவர்களை திருத்துவதற்கு முயல்வார்கள். அரசு கூட தண்டனை கொடுப்பது என்பது கண்டிப்பதற்காக உள்ளது. கண்டிக்கின்ற பொழுது வலியின் நிமித்தம் அவர்கள் மீண்டும் அந்த குற்றத்தை செய்யக்கூடாது என்பதற்காகவே அரசு கூட முயல்கின்றது. எனவே ஒவ்வொருவரும் தாங்களாக பார்த்து திருந்தாமல் தங்களுடைய மனதை, குணத்தை, குற்றத்தை மாற்ற முடியாது. எனவே நன்றாக சிந்தியுங்கள். ஒரு மா மாங்காயை பறிக்கிறோம் என்று வைத்துக் கொள்வோம். அந்த மாங்காய் காயாக இருந்தால் அது புளிக்கும் இல்லையா? பழமாக இருந்தால் இனிக்கும். அப்போ அதன் அதன் தன்மைக்கு தக்கவாறே அதன் அதனுடைய வெளிப்பாடும் கிடைக்கும். அப்போ குற்றம் ஒருவரை காண்கின்ற பொழுது, ஒருவரை குற்றம் சொல்கின்ற பொழுது அந்த மனநிலையில் உள்ளவர்களுக்குத்தான் அது தெரியும். நல்லவர்கள் அனைத்தையும் நன்றாகவே பார்த்துவிட்டு சென்று விடுவார்கள் இல்லையா? அப்ப குற்றம் உள்ளவர்கள் ஒருவரை பார்க்கின்ற பொழுது அந்த கண்ணோட்டத்தில் பார்க்கின்ற பொழுது அந்த குற்றம் சிறு குற்றம் கூட பெரிய குற்றமாக தெரிவதற்கு வாய்ப்பு உண்டு. எனவே நாம் நிம்மதியாக வாழ்வதற்கும் நலமாக வாழ்வதற்கும் அனைவரோடும் அனைத்து வாழ்வதற்கும் இந்த குற்றம் குறை காண்கின்ற நிலையிலிருந்து வெளிவர வேண்டும். அதுதான் உங்களை உயர்த்தும். எனவே உங்கள் அறிவை குற்றம் பார்ப்பதில் இருந்து விலக்கி கொண்டு குற்றம் செய்பவர்களுக்கு சுட்டி காட்டி திருந்துவதற்கு வழி கூறுங்கள். குற்றத்தையும் குறையும் சொல்பவர்கள் என்றும் குறையறிவுடையவர்களாக இருக்கிறார்கள் என்பதுதான் இதோ நான் இறைவேதத்தினுடைய மதிப்பு. எனவே நீங்கள் இதுவரை எப்படி இருக்கிறீர்களோ இனிமேலாவது உங்கள் அறிவை நிறையறிவாக மாற்றுவதற்கு நீங்கள் கைக்கொள்ள வேண்டிய முயற்சி அடுத்தவருடைய குற்றத்தையும் குறையையும் போட்டு உடைக்காதீர்கள். அவர்கள் மனம் வருந்தும் வண்ணம் செய்யாதீர்கள். கண்டுகொண்டீர்கள் என்றால் வாய்ப்பு கிடைக்கும் பொழுது அவர்களுக்கு புரிகிற விதத்தில் அன்பாக அனுசரித்து சொல்லுங்கள். இதுதான் நீங்கள் செய்ய வேண்டுமே தவிர அவர்களை சுட்டி காட்டி புலம்ப வைத்து அழ வைத்து மற்றவர்கள் முன்னால் தலைகுனிய வைத்து பார்ப்பது என்பது நிறைய அறிவு அல்ல. எனவே குறையற்ற அறிவு வேண்டும் என்றால் அடுத்தவர்கள் குறையை பார்க்காத குணம் வேண்டும் என்று சொல்லி இதை நிறைவு செய்கிறேன். வாழ்வோம் வாழ்வோம்.